ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சொல்லு, ஹாய் சொல்லு.
Hi.
வணக்கம்.
Welcome.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
I like it.
Okay. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பையனை காலை கீழே போடாது, என்னோட பையனை வச்சு நான் என்ன ஒரு வீடியோ உங்களோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குற விஷயம், அது மட்டும் இல்லாமல் சொல்கிற விஷயம்னே சொல்லலாம். என்னோட குழந்தை வந்து சீக்கிரமாக பேசவே மாட்டேங்கிறாங்க, 2 வயசாயிருச்சு இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, 3 வயசாயிருச்சு இன்னும் பேசவே இல்லை, சரியாகவே பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வருது. அதே ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் என்னோட பையனோட இதுலேருந்து. என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. காலை கீழே போடுங்க, நாக்கு கம்மியாகும் நல்லா. இப்போ என் பையனுக்கு நாக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டை நாக்கு மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே பிறந்ததுலேருந்தே இருந்தது. நாக்கு வந்து நமக்கு நார்மலாக ஷார்ப்பாக இருக்கும். ஆனால் என் பையனுக்கு மட்டும் நடுவில் ரெண்டாக பிளவு மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே என்னென்னா ஒரு ஜவ்வு மாதிரி இது கீழே இப்படி இழுத்துருக்கும், முடிச்சு மாதிரி இழுத்துருக்கும். ஸோ சின்ன வயசில் எங்களுக்கு தெரியலை, எனக்கும் சரி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் சரி. சின்ன வயசில் நம்ம குழந்தைங்க சிரிக்கும் போது பார்ப்போம், எல்லாமே பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து எங்களுக்கு தெரியலை, இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். எங்களுக்கு அப்படி ஒரு தோணவே இல்லை, இது ஒரு பிரச்சனை அப்படின்னே எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா எங்களுக்கு எப்போ இது தெரிஞ்சது, இதனால என்ன ப்ராப்ளம் வரும், இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இங்கிலீஷில் வந்து டங் டை ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கு வந்து அதை பற்றி ஒரு நாலேஜும் இல்லை, அந்த மாதிரி கேள்விப்பட்டதும் இல்லைல்ல. நம்ம வந்து காலைக்கில் போடு நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த சின்ன வயசுலேருந்தே நான் கேள்விப்பட்டதே இல்லை. நாங்கள் நினச்சோம் குழந்தைங்க ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி இருக்கும்ல, ஒரு குழந்தைங்க சீக்கிரமாக பேசிடுவாங்க, ஒரு குழந்தைங்க லேட்டாக பேசுவாங்க, அப்படி தான் இருந்தோம். இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது, அதெல்லாம் பேசிடுவான்னு. அது வந்து ஒரு 2 வயசு ஆச்சு நார்மலாக அம்மா அப்பா சொல்கிறதுக்கே. அதுவும் அம்மாவே வராது வாயில, அப்பான்னு தான் சொல்லுவான். பிறக்கையிலலாம் பார்த்தீங்கன்னா சில டைம் இப்போ குழந்தையா இருக்கையில நம்ம சும்மா கத்தையில அம்மா அப்படின்னு ஒரு சவுண்டு வரும். ஆனால் அம்மானு தெளிவாக சொல்ல மாட்டான், ஏதோ ஒரு வார்த்தை சொல்லையில அம்மான்னு வரும். அப்புறமா ஒரு 2 வயசு ஆனதுக்கப்புறம் அப்பா அப்படின்னு பேச ஆரம்பித்தான். 2 வயசுக்கு மேலே இருந்து தான் எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா இவனுக்கு 2 வயசாக இருக்கும்போது நாங்கள் வந்து எங்கள் ஊரில் இருந்தோம், இந்தியாவில் இருந்தோம். 1 வயசாக இருக்கும்போது நாங்கள் வந்து அயர்லாண்டில் இருந்தோம். ஸோ அப்போ வந்து பசங்களோட, அதாவது சின்ன பிள்ளைங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து இவனுக்கு கிடைக்கவே இல்லை. இப்போ நார்மலாக ஒரு குழந்தைய நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கும் பிள்ளைங்களோட சேர்த்து வளர்க்குறதுக்கும் நமக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இப்போ என்ன சொல்கிறது, பிள்ளைங்களோட சேர்ந்து நம்ம வந்து பக்கத்து வீட்டு பிள்ளைங்க இந்த மாதிரி ஏதாவது கிண்டர் கார்டனில் இல்லைனா ஸ்கூலில் போனதுக்கப்புறமா குழந்தைங்களோட அந்த பேச்சு திறன் வந்து அதிகமாகும் குழந்தைங்களோட பேச. இப்போ நம்ம கூட இருக்கும்போது அவங்க வந்து அந்தளவுக்கு பேச மாட்டாங்க. அப்படி பேசணும்னா நம்ம அவங்கக்கிட்ட அதிகமாக பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, மொபைல் ஃபோன் காமிக்கிறது, கார்ட்டூன் டிவியில் பார்க்குறது, அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது பேச்சு திறன் குறைவாக இருக்கிற குழந்தைங்ககிட்ட அதை காமிக்கவே செய்யாதீங்க, அவங்களால அதை பேசவே முடியாது. அதுதான் நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ 2 வயசு ஆனதுக்கப்புறமா நல்லாவே பேச்சே வரல. எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருச்சு, என்ன இன்னி வரைக்கும் பேசலைன்னு. ஏன்னா என் ஹஸ்பண்டோட அண்ணாவோட பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நாக்கில் வந்து 2 பிள்ளைங்க, அவங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்க. அவங்க அந்த பொண்ணுக்குமே நாக்கு ஒரு மாதிரி நடுவில் பிளவு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க சூப்பராக பேசுவாங்க. ஏன்னா எதனால இப்படி இவனுக்கு வந்துச்சுன்னு தெரியல. மேபி ஜீன் படியாக கூட இருக்கலாம். இப்போ இவங்க என்னோட ஹஸ்பண்டோட அண்ணா குழந்தைக்கு இருந்தனால மேபி என் ஹஸ்பண்டோட ஜென்ரேஷனில் யாருக்காச்சும் தாத்தா பாட்டிக்கு இருந்தது இவங்களுக்கு வந்திருக்கலாம் மேபி. அந்த மாதிரி தான் நாங்கள் நினச்சோம். என்னோட ஜென்ரேஷனில் அந்த மாதிரி யாருக்கும் இல்லை. அப்போ அந்த குழந்தைக்கு நாக்கு அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க சூப்பராக தெளிவாக பேசினாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கிராமத்தில் இருக்கிறனால அவங்க தாத்தா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க. அப்போ அங்கே சுற்றி பிள்ளைங்களாம் இருப்பாங்க அதிகமாக, அவங்களோட விளையாடுறது, அதுக்கப்புறம் இந்த பால்வாடிக்கு போகிறது, அந்த மாதிரி போனனால நல்லா பேசினாங்க. அதுக்கான வாய்ப்பு வந்து இவனுக்கு இல்லை. எங்கள் கூடயே இருந்தனால அந்த பேசுகிறதே இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, டாக்டர்கிட்ட போய் காமிச்சோம். ஒரு டாக்டர்கிட்ட எப்போனா 2.5 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. அதோ காலை கீழே போட்டு நல்லா உட்காரு. 2.5 வயசுக்கு மேலே ஆச்சு. போய் விளையாடுறியா நீ? உட்காருறியா? ஆ ஓகே. 2.5 வயசுக்கு மேலே ஆச்சு நாங்கள் டாக்டர்கிட்ட போய் இதை கண்டுபிடிக்கவே எங்களுக்கு 2.5 வயசு ஆச்சு. அப்போ எங்கள் ஊரில் ஒரு பீடியாட்ரிஷியன் டாக்டர்கிட்ட போய் நாங்கள் காமிச்சோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாக்கை பார்த்துட்டு இது வந்து டங் டை ப்ராப்ளம் இருக்குது இந்த குழந்தைக்கு, நாக்கு வந்து இது நார்மலாகவே இல்லை, நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இதை சர்ஜரி பண்ணணும், அப்போ தான் அவன் நார்மலாகவே பேசுவான். அதுவும் நீங்கள் அந்த சர்ஜரியை ஒரு வயசுக்குள்ளே பண்ணியிருந்துருக்கணும், ஒரு வயசு ஆகிறதுக்குள்ளே நீங்கள் பண்ணியிருந்துருக்கணும், பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே சூப்பராக பேசியிருப்பான் அப்படின்னு சொன்னோன்னா எங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி குழந்தைய நம்ம இப்படி பார்க்காம விட்டோமே அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு அறியாமைனால அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை, இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு எங்களுக்கு 2.5 வயசுல தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் ஊரில் இருந்து ராமநாதபுரத்தில் இருந்தோம். அங்கேருந்து நாங்கள் கேரளா வந்துட்டோம். கேரளாவில் வந்து தான் இதை பண்ணணும். அங்கே வந்து ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்டுட்டு, இங்கே இது ஒரு மைனர் சர்ஜரி, அதுக்கு கீழே அந்த ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிறத அதை கட் பண்ணி லைட்டாக விட்டோம்னா அதுக்கப்புறமா நார்மலாக பேச ஆரம்பிச்சிருவான் அப்படின்ட்டு. இருந்தாலும் எங்களுக்குள்ள ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஓகே, எதுனால நம்ம ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஊரில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரிலேட்டிவ்ஸ்லாம் கேட்பாங்க, என்ன இன்னும் பேசலை இன்னும் பேசலைன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைக்கு ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியே பேசுவாங்க இல்லையா.
ஒரு சில சிஸ்டர்ஸ் எல்லாம் கமெண்ட்டில் வந்து சொல்கிறீங்க, என் குழந்தை பேசவே மாட்டேங்குது, என் மாமியார் அப்படி சொல்கிறாங்க, பக்கத்தில் உள்ளவங்க அப்படி சொல்கிறாங்க. ரொம்ப வந்து நம்ம மனவேதனையாக இருக்கும். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்காக தான் ஒவ்வொன்றும் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறோம், அவங்களுக்காக தான் ஓடிட்டுருக்கோம், அவங்களுக்காக சம்பாரிச்சிட்ருக்கோம். பட் நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்தாலுமே அதை நம்மளால் தாங்கிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் எங்களுக்கும் இருந்தது. இருந்தாலும் நம்ம லைஃப்பில் என்ன என்ன நமக்கு வந்து என்ன ஒரு நல்லது வந்தாலும் சரி, என்ன ஒரு கெட்டது வந்தாலும் சரி, அதை எப்படி கடந்து போகணும் அப்படின்றத நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்படி தான் நாங்களும் வந்து கடந்து போனோம். போயிட்டு அப்போ கேரளாவில் வச்சு நாங்கள் சர்ஜரி பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு வாரத்துக்கு வந்து காரமான ஃபுட்டு கொடுக்காதீங்க அப்படி சொல்லிட்டு நிறைய ஃபுட்டு இதெல்லாம் சொன்னாங்க. அதாவது லிக்யூடாக தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் அது 1 வீக்லேயே வந்து ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த சர்ஜரி பண்ணிவிட்டு அந்த டாக்டர் வந்து இவனை கொண்டு போய் இந்த ஸ்பீச் தெரப்பி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து சஜஸ்ட் பண்ணாங்க, அங்கே கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருவனந்தபுரத்தில் ஒரு இது இருக்குது ஸ்பீச் தெரப்பிக்குனே, அதாவது அந்த வாய் பேச முடியாதவங்க, அப்புறமா கேட்கும் திறன் இல்லாதவங்க, அந்த குழந்தைங்களுக்குனே ஒரு இன்ஸ்டியூட் இருக்காங்க. அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுக்குறதுக்கு அவங்க காலேஜ் வரைக்கும் படிக்கலாம், பெரிய இன்ஸ்டியூட்டு. எனக்கே அப்போ தான் தெரியும். ஸோ நாங்கள் அங்கே போனோம், அவங்க டாக்டர் ரெஃபர் பண்ணனால. அப்போ அங்கே போன உடனே அங்கே அந்த ஸ்பீச் தெரப்பி படித்தவங்க தானே இருப்பாங்க அங்கே. ஸோ அவங்கக்கிட்ட போனோடனே அவங்க இவனை கூப்பிட்டு டெஸ்ட் பண்ணாங்க, ஒவ்வொரு விஷயத்தையுமே கேட்டாங்க. அப்போ கேட்டுட்டு அப்புறம் இவனுக்கு இந்த மாதிரியான சர்ஜரிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்லாம் சொல்லவும் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் இவனை வந்து செக் பண்ணிவிட்டு அவங்க சொன்ன விஷயம் என்னென்னா, இந்த குழந்தைக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, இது வந்து நீங்கள் தான் சரி பண்ணணும், நீங்கள் அவனோட நிறைய நேரம் பேசணும், நீங்கள் வந்து மொபைல் ஃபோனே காமிக்கக்கூடாது, அதிகமாக காமிக்காதீங்க, எப்பயாச்சும் காமிங்க, அதுலேருந்து ஒரு சில வார்த்தைகள் கற்றுக்குருவாங்க, பட் ரெகுலராக வந்து ரொம்ப நேரம் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க, குழந்தைங்களோட இன்ட்ராக்ட் பண்ண விடுங்கன்னு எங்களுக்கு நிறைய வந்து சொன்னாங்க. நீங்கள் தான் மாற்றணும், பேரண்ட்ஸ் கையில் தான் இருக்குது குழந்தைங்க பேசுகிறது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ண ஆரம்பித்தோம். இவனை கொண்டு போய் ஒரு 2.5 வயசில், ஒரு 3 வயசுலேயே நாங்கள் கொண்டு போய் ஒரு கிண்டர் கார்டனில் சேர்த்து விட்டோம் அங்கே கேரளாவில் பிள்ளைங்களோட. அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறமா ஓரளவுக்கு பிள்ளைங்களோட அந்த மலையாளம் பேச ஆரம்பித்தான். ஏன்னா அங்கே மலையாளம் தானே, அப்போ மலையாளம் பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்டு பேச ஆரம்பித்தான். இப்போ நார்மலாக நல்லா வந்து பேச ஆரம்பித்தது இங்கே வந்து ப்ரூனையில் தான். இப்போ எனக்கு 5 வயசு ஆகுது. அது வரைக்குமே ஒரு நல்ல ஒரு 2 எழுத்து சேர்த்து வந்து பேச முடியாது. அது what is your name?
My name is Ado.
சரி, லவுடாக பேசு, சத்தமாக சொல்லு. What is your name?
My name is Ado.
இப்போ பார்த்தீங்களா, what is your நேம்னு கேட்டால் my name is ஆதவ்னு இப்போ சொல்கிறான். பட் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி புரூனை வந்த புதுசில் சொல்லவே தெரியாது my name is ஆதவ்னு. What is your name அப்படின்னு கேட்டோம்னா ஆதவ் அப்படின்னு தான் சொல்லுவான். பட் இப்போ my name is Aadhav அப்படின்றது இம்ப்ரூவ் ஆயிருக்கான். ஸோ நம்ம டீச் பண்ணுறதுலே இருக்குது. நான் வீட்டில் இருக்கும்போது சொல்லி கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூலில் போய் சேர்த்தனால பிள்ளைங்களோட பேச இது பண்ண இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல.
பட் நம்ம குழந்தை வந்து ரொம்ப பேசிகிட்டே இருக்கணும், கலகலன்னு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பட் ஒவ்வொரு குழந்தைங்க ஒவ்வொரு மாதிரி இல்லையா? அதிகமாக பேசணும் அப்படின்னு இல்லை, பேச வேண்டிய நேரத்தில் பேசினா நமக்கு போதும். ஏன்னா இவங்க அப்பாவுமே அப்படிதான், அவர் ரொம்ப பேசவே மாட்டார், அமைதியாக இருப்பார், தேவையான இடங்கள்ல பேசுவார். ஸோ அவரை மாதிரி இவன் இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால வந்துட்டு ஃபீல் பண்ணாதீங்க என் குழந்தை பேசலைன்னு சொல்லிட்டு. ஏன் உங்கள் குழந்தை பேசலை அப்படின்றத முதல்ல கண்டுபிடிங்க. என்ன ப்ராப்ளம் அப்படின்றத முதல்ல கண்டுபிடிங்க. நம்பர் 1, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், ஜீன் படி ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம், அதை வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு தான் நம்ம வந்து சரி பண்ண முடியும். ரெண்டாவது, அவங்க இந்த மொபைல் ஃபோன் இதில் அடிக்ட் ஆயிருந்தால் பேசவே மாட்டாங்க, சிந்திக்கிற திறனே இழந்துருவாங்க. அது ரெண்டாவது. மூணாவது, நம்ம வந்து நமக்கு வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம், வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க, அப்புறமா இந்த மாதிரி பால்வாடியில் கொண்டு போய் விடுறது கிராமத்தில் உள்ளவங்க, இல்லைன்னா ஏதாவது ஸ்கூலில் கிண்டர் கார்டனில் கொண்டு போய் விடுறது, அந்த மாதிரி விடணும். நம்ம பொத்தி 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 வளர்க்குறனால நிறைய விஷயங்களை நம்ம தான் தடுக்கிறோம் பேரண்ட்ஸ், குழந்தைங்கள வளர விடாமல். நம்மளாம் சின்ன பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா வெளியில தான் போய் விளையாடுவோம், கிராமங்களில் இருந்தனால பிள்ளைங்களோட மணலில் அது இதுன்னு அப்படின்னு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப நம்ம செல்லம் கொடுக்குறோம், ரொம்ப கேர் பண்ணிக்கிறோம் அப்படின்ற பேரில் நிறைய விஷயங்களை வந்து அவங்களா பண்ண விடாமல் நம்ம தடுக்கிறோம். அதுதான் உண்மை. ஸோ அதனால் எந்த விஷயம் அவங்களோட பேச்சு திறனை தடுக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்கள இது பண்ணும்போது கண்டிப்பாக அவங்க பேசுவாங்க. ஸோ இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ எல்லாருமே என்னோட குழந்தை பேச மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உடனே உங்கள் குழந்தையோட நாக்கை செக் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது, நார்மலாக நம்மளை மாதிரி எப்படி நீட்டும் போது ஷார்ப்பாக இருக்கா, இல்லை அந்த நாக்கில் ஏதாவது இந்த மாதிரி டங் டை ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா நமக்கு தெரியாது, ஏன்னா நம்ம டாக்டர்ஸ் கிடையாது இல்லையா. இப்படிலாம் ஒரு பிரச்சனை இருக்கானே என் பையனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். ஸோ அதனால் யாரும் கவலைப்படாதீங்க, எல்லா ப்ராப்ளத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை நம்ம போய் கண்டுபிடிக்கிறதுல தான் இருக்குது. ஸோ அதை கண்டுபிடிச்சி உங்கள் குழந்தைக்கு எந்த வழியில் கொண்டு போனால் அவங்கள பேச வைக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தனால நான் வந்து ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் உங்களோட ஷேர் பண்ணுறேங்க. அவ்வளோதான், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லாதோ.
Bye.